அதுல அவர் மேல கேஸ் போட்டது அவங்க அப்பா நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி தருகன்னு சொல்லிட்டு இருந்தாரா இல்லையா? அவர் மேல் வழக்கு இருக்கு. 20 120 இதுல எழுதுறாங்க. முரசொலின்னு ஒரு பத்திரிகை இருக்கு. அப்புறம் நான் கேட்டேன், 6 மாதமா அடிக்கடி லண்டனுக்கு போறீங்களே, அங்க என்ன நேர்த்தி கடன்? இந்தியாவில தான் நேர்த்தி கடன். நான் கேட்க தெரியாதா? நேர்த்தி கடன் செலுத்துகிறேன். நீங்க தான் பெரிய தீக்கா வச்ச, வெளியில தெரியாம சாமி கும்பிடுவாங்களாச்ச. அன்னைக்கு பாக்குற ஒரு போட்டோல ஒரு குடும்பமே காசியில போய் நேர்த்தி கடன். என்ன இப்படி நடிக்கிறீங்களே? என்ன உள்ளார ஒண்ணு வெளியில ஒண்ணு மக்களுக்கு தெரியாதா? அது கார்த்தியில போய் காசியில என்ன சுத்தி பார்க்க போனாங்களா உங்க குடும்பம்லாம்? நேர்த்தி கடன். நீங்க எங்க போய் நேர்த்தி கடன் செய்தாலும் நீங்க கடந்த 50 ஆண்டுகளா செஞ்ச பாவத்துக்கு விடிவெள்ளியே விடி இதே கிடையாது, விடிவே கிடையாது. அப்புறம் நான் கேட்டேன், 6 மாதமா அடிக்கடி லண்டனுக்கு போறீங்களே, அங்க என்ன நேர்த்தி கடன்? இந்தியாவில தான் நேர்த்தி கடன். நான் கேட்க தெரியாதா? அப்புறம் நான் கேட்டேன், 6 மாதமா அடிக்கடி லண்டனுக்கு போறீங்களே, அங்க என்ன நேர்த்தி கடன்? இந்தியாவில தான் நேர்த்தி கடன். நான் கேட்க தெரியாதா? நான் உன் ஊருக்காரன், நீ கூட மெட்ராஸ்ல போய் பிறந்த, நான் அங்கேயே பிறந்தவன். அதே நக்கல் எனக்கு தெரியாதா? இல்ல சொன்ன உடனே கோவம் வந்துட்டு அவர் மேல் வழக்கு இருக்கு. 20 120 இதுல எழுதுறாங்க. முரசொலின்னு ஒரு பத்திரிகை இருக்கு. அவர் மேல் வழக்கு இருக்கு. 20 120 இதுல எழுதுறாங்க. முரசொலின்னு ஒரு பத்திரிகை இருக்கு. அதுல நான் சொன்ன 420 நீங்க தான். சர்க்காரிய கமிஷன்ல இவர் மானம் கெட்டவரா ஏன் தரத்துக்குலாம் இவர் பெரிய டாடா பிர்லாவோட புள்ள நமக்கு தெரியும். அதாவது சொன்னானா, திருட்டு நேரே சென்னைக்கு வந்த பாரம்பரியத்தை சேர்ந்த நீ என்ன பார்த்தாப்பா பேசுற அப்படின்னு சொன்னேன். அடுத்தது இவர் சர்க்காரிய கமிஷன் வந்து வந்து நிக்குது. அதுல அவர் மேல கேஸ் போட்டது அவங்க அப்பா நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி தருகன்னு சொல்லிட்டு இருந்தாரா இல்லையா? இது இந்த மாதிரி இதெல்லாம் ராஜதந்திரமா? இதெல்லாம் ராஜதந்திரமா? இதுக்கு பேர் என்னங்க? இதுக்கு பேர் என்ன? சந்தர்ப்பவாதம். இது பெரிய ராஜதந்திரமா? அது மாதிரி பழனிசாமி இப்ப டெல்லிக்கு காவடி தூக்கிட்டு இந்த எம்எல்ஏக்களுக்கெல்லாம் மாசம் மாசம் அரசாங்க சம்பளத்தை தாண்டி அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இந்த எம்எல்ஏக்கள் எல்லாம் பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கிறது பெரிய ராஜதந்திரமா? இது உண்மையாக ஒரு பெரிய கட்சினா ரெட்டையில வச்சிருக்கீங்களா? நான் ஆர்கே அதை தான் சொன்னேன். புரட்சி தலைவர்கிட்டையும் அம்மாட்ட இருந்தா அது வெற்றி சின்னம். இன்னைக்கு உங்க மாதிரி துரோகிகள்கிட்ட புரட்சி தலைவர் படத்துல உள்ள வர்ற வில்லன் ஒரே வார்த்தை தான் சொன்னாங்க போய் புரியுற மாதிரி. எம்என் நம்பியார் போய் PS வீரப்பட்டு இருந்தா யார் ஓட்டு போனாங்களா? இப்போ நல்ல வேளை இந்த 6000 ரூபாய் கொடுக்கல, அங்கேயும் நம்மளுக்கும் டப்பா காலியாயிருக்கும். அதான் உண்மை. கரெக்டா 20 ரூபாய் டோக்கன் தான் கொடுத்தாங்கல்ல. ஹைகோர்ட்ல ஒருத்தர் கேஸ் போட்டாங்கல்ல, போய் அங்க ஜெயக்குமார் இருந்தாலும் 20 ரூபாய் டோக்கன். அந்த பன்னீர்செல்வம் நம்ம பதவிசு பன்னீர்செல்வம் 20 ரூபாயே இப்ப வந்து மதிப்பு இல்லாம போயிட்டான். உனக்கு தான் மதிப்பு இல்லாம போயிட்டு நாட்டுல.
வந்து அங்கே போய் சொல்ல வேண்டியதானே, மதுசூதன் வச்சு தான் பெரிய பெரிய லாயர்ல அஃபிலியேட் போட வேண்டியதானே, அவர் 20 ரூபா கொடுத்தாரு, நீங்க ஆளுங்கட்சி இல்லை எவிடன்ஸ் கொடுக்க வேண்டியதானே, நீங்க தான் பிரதான எதிர்கட்சியாச்சே, டெல்லி வரைக்கும் தேர்தல் நடத்துறது கபில் சிபல் வரைக்கும் போய் புக் பண்றீங்களா, நீங்க வந்து போட வேண்டியதானே உங்க மருது கணேசை வச்சு சும்மா இருந்துட்டு சும்மா அதாவது ஒரு வெற்றியை சார் ஏதாவது திசை, இவங்க திசை இப்பெல்லாம் மக்களுக்கு எல்லாம் புரியுது. 3 வயசு பிள்ளையிலேருந்து 90 வயசு பாட்டி வரைக்கும் என்ன நாட்டம் நடக்குதுன்னு தெரியும். அதனால ஏமாத்தாதீங்க. இந்த கிராம சபை கூட்டம் எல்லாம் எப்ப நடத்திருக்கணும்? நீங்க எங்க உள்ளாட்சித்துறை மந்திரியாக, அதாவது துணை முதல்வராக இருந்தப்ப போய் பண்ணியிருக்கணும். அதை விட்டுட்டு இப்ப கிராம சபை கூட்டினா அப்ப புயல் அடிச்சப்ப அங்க வந்து தங்கி உதவி செஞ்சிருக்கணும். வந்த பிளைங் விசிட்ல ஒரே ஓட்டம், அங்கே மறைச்சானது ஓடி போயிட்டோம். ரெண்டாவது நாள் வந்தோம் சேதுபாபா சேத்திரத்துல அந்த போட்டெல்லாம் போயிட்டேன்னு சொல்லி அங்கே உள்ள நம்ம இஸ்லாமிய சகோதரர் எங்கள் போட்டை வந்து பாருங்களா, நான் எதிர்கட்சி, நான் வரமாட்டேன், நான் திரும்பி போக மாட்டேன், ஓடி போயிட்டாரு. இதுதான் உண்மை. அங்கே நிறுத்தப்பட்டது உண்மை. எப்படி நம்ம அமைச்சர் OS Maniyan, Kamaraj, மற்ற அமைச்சர்லாம் உதவாங்கிறாங்களோ அது மாதிரி உதவாகாம தப்பிச்சு போடுறதுதான் உண்மை. இன்னைக்கு காமெடி எனக்கு சொன்னாங்க, முரசொலியில் என்ன தாக்கி எழுதுறாங்க. நாங்க சின்ன கட்சியாச்சே, சில்லறையாச்சே, ஐரம் மீனாச்சே. நான் அதான் சொன்னேன், நீங்க ஆறாம் மீன் எங்க சைட்லலாம் குளத்துல ஆத்துல இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா வாழை தண்ணி பாம்பு மாதிரி இருக்கும், தலை மீன் மாதிரி இருக்கும். மீனை பார்த்தா தலையை காமிக்கும், பாம்பை காமிச்சா வாழை காமிக்கும். அந்த மீனை நீ போன மாசம் உங்க அப்பா நினைவு நாள் வரைக்கும் பிஜேபி வர சொல்லி பத்திரிகை வரைக்கும் போட்டு அவங்க வரல. இப்ப காங்கிரஸ் கூட்டினா காங்கிரஸ் கொஞ்சம் நார்த்துல காத்தடிக்கிற மாதிரி தெரிஞ்சது, ராகுல் காந்தி தான் முதலமைச்சர், பிரதம மந்திரின்னு எல்லா கட்சியும் கோச்சிட்டு போயிட்டா. ராகுல் காந்தி பெரிய தர்ம சங்கடமா போயிட்டு அப்படி காமிச்சிட்டு ஏதாவது சீட்டு கிடைச்சா அங்க போய் ஓட்டிக்கலான்னு பண்றீங்கன்னு சொன்னா கோவம் வந்து என்னை தாக்கி தாக்கி எனக்கு ஃபெரா கேஸ் எல்லாம் யாரால வந்துச்சுன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். அந்த கேஸ் எல்லாம் 96ல இருந்து இருக்கு. 99 தேர்தலில் முத முதல்ல நான் பெரிய குளத்தில் இருக்கிறப்ப அந்த கேஸ் இருக்கு. அது மாதிரி டெல்லியில ஒரு கேஸ் போட்டாங்க. அந்த கேஸுக்கு அப்புறம் தான்ப்பா நான் ஆர்கே நகர்லயே உங்களை டெபாசிட் காலி பண்ற அளவுக்கு மக்கள் எனக்கு வாக்களிச்சாங்க.